லீலி புஷ்பம். இயேசுவுக்கும் லீலி புஷ்பம்னு பேருண்டு, சபைக்கு அல்லது மணவாட்டிக்கு அல்லது விசுவாசிக்கும் லீலி புஷ்பம் என்று பேருண்டு. நம்மள அநேக ரெண்டையும் போட்டு குழப்புறது. உன்னத பாட்டு ரெண்டாம் அதிகாரம் ஒன்னாம் வசனத்துல, நான் சாரோனின் ரோஜாவும் பள்ளத்தாக்குகளின் லீலி புஷ்பமுமா இருக்கிறேன். அப்ப இயேசுவுக்கு ரெண்டு பேர், சாரோனின் ரோஜா, பள்ளத்தாக்குகளின் லீலி புஷ்பம், ஏ பின்னு வச்சிடுங்க. அப்புறம் சபையை பற்றி சொல்லும் போது, முட்களுக்குள்ளே லீலி புஷ்பம் எப்படி இருக்கிறதோ அப்படியே குமாரத்திகளுக்குள்ளே எனக்கு பிரியமானவளும் இருக்கிறாள். இப்போ விசுவாசி அல்லது சபைக்கு ஒரு பேரு லீலி புஷ்பம் மட்டும். இதை நாம அஹ் ரெண்டு பேர் ரெண்டுமே குழப்பி நான் பள்ளத்தாக்கு லீலி புஷ்பம்னு அநேக பெரியவங்க எல்லாம் பாடுவாங்க. நான் பள்ளத்தாக்கு லீலி புஷ்பம், அது சரி, அது இயேசு. இப்போ இயேசுவுக்கும் சபைக்கும் என்ன தொடர்பு? இயேசு சபையை தன்னையோடு இருக்கும்படியாக தனக்காக வளர்த்துறார், ஒரு கணவன் மனைவி போல. இப்போ இயேசுக்கு ரெண்டு பேரு, விசுவாசிக்கு ஒரு பேர். பள்ளத்தாக்குகளில் லீலி புஷ்பம்னா அந்த காலத்துல அந்த வியாபாரிகள் போகும்போது பல பாலஸ்தீன தேசத்தில் உள்ள பள்ளத்தாக்களிலே இந்த லீலி மலரானது ரொம்ப பல் பூத்து குலுங்கி அப்படியே தலைகளை ஆசைச்சிட்டே இருக்குமா காற்றுல. அதோடைய வாசனையிலேயும் இதோடைய அழகிலேயும் அந்த பாலைவன பயண பயணிகள் அப்படியே ரசிச்சு போவாங்களாம். இது இயேசுவில விசுவாசிகள் இயேசுவை ரசிக்கிறது, இயேசுவில மகிழ்கிறதை காட்டுகிறது. பள்ளத்தாக்குகளின் லீலி. அப்போ முட்களுக்குள்ளே லீலி புஷ்பம்னா என்ன? முள்ளே ஒரு பூவை குத்திக்கிட்டே இருக்கும். முட்களுக்குள்ளே ஒரு லீலி புஷ்பம் சொல்லும் போது ஒரு வகையில அந்த முள்ளு அந்த லீலி புஷ்பமாகிய அந்த பூவுக்கு பாதுகாப்பு. இன்னொரு வகையில காத்தடிக்கும் போது இந்த இதழ்கள் போய் அந்த முள்ளுல கிழிச்சி கீறும், அப்ப ஸ்மெல் வரும். அப்போ முட்களுக்குள் மலர்கின்ற நீலி புஷ்பம் தான் விசுவாசி, பள்ளத்தாக்குகளின் லீலி இயேசு. இந்த அறிவு நம்ம அநேகருக்கு வேணும். அந்த இயேசுவையும் இந்த சபையும் போட்டு குழப்ப கூடாது. இயேசுக்கு ரெண்டு பேரு, விசுவாசிக்கு ஒரு பேர். எனவே நாம் எல்லாரும் சோதனைகள், கஷ்டங்கள், கண்ணீர்கள், பாடுகள், நிந்தைகள், அவமானங்கள், குறைவுகள் எல்லா முட்களினையும் அந்த இதழ்கள் கிழிக்கப்பட்டாலும் எந்த சுமை சூழ்நிலையிலையும் பவுல் சொன்னது போல வாசனை வீசுகிறவர்களாக காணப்பட வேண்டும் என்று விரும்புகிறோம். அப்படி என்றால் நாமும் முட்களுக்குள் லீலி புஷ்பமாக திருடரால் பிடுங்கப்படாதபடிக்கு, வீணடிக்கப்படாதபடிக்கு இயேசுவாகிய மணவாளனை நிலைத்திருக்க முடியும்.